அடிக்கோடு kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் பூட்டை கிராமத்தில் பூட்டை to பாவளம் சாலையில் மணி ஆற்றின் குறுக்கே பல கோடி மதிப்பீட்டில் ஆற்றுப்பாலம் கட்டப்பட்டு பணிகள் 98 விழுக்காடு முடிவுற்ற நிலையில் மீதமுள்ள பணிகளான ஆங்காங்கே ஒளி எதிரொளிப்பான்கள் பொருத்துவது, நெடுஞ்சாலைத்துறை மூலம் உரிய எச்சரிக்கை பலகை வைப்பது, இரு வாயில்களிலும் உள்ள ஆற்று ஓர இறக்கத்தில் ஆற்றின் கரையோரம் இரும்பு தடுப்புகள் அமைப்பது, பாலத்தில் மின்விளக்கு வசதி செய்வது போன்ற வேலைகளை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்தப்பட்டு வருகிறது. விரைவில் எஞ்சியுள்ள பணிகளை முடிக்கப்பட்டு பாலம் முழுமையாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் சில வாரங்களாக ஆற்றில் நீர்வரத்து அதிகமாக வருவதால் மக்கள் பாலம் வழியாக நடந்தும் வாகனங்கள் மூலம் செல்கின்றனர். அவ்வப்போது கனரக வாகனங்களும் செல்கின்றன. பாலத்தின் உறுதித்தன்மை சோதிக்கப்பட்டு பாலம் மக்கள் பயன்பாட்டிற்கு ஏற்புடையதாக தற்போது இல்லாமல் இருந்தால் பொதுமக்கள் மற்றும் வாகனங்களை அனுமதிக்க வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். இது தொடர்பாக உறுதிப்படுத்த சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் வலியுறுத்துகிறோம். kallakurichi மாவட்ட செய்தியாளர் ஜெய்சங்கர். செய்திகள் வாசிப்பது ஹரிணி.